ஹாய் அன்பு நெஞ்சங்களே, உடம்புல இருக்கு ஜீனு, நான் வந்த டயம் இப்பானி இப்போ 3. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கிறத நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம முடி வளர வைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போறோம். அது என்ன வீடியோனா வாங்க உள்ள போய் பார்க்கலாம். என்னடா இவன் எப்பவும் ஹேர் பேக் தான் போட்டு காட்டுவான், இன்னைக்கு என்னமோ சமைச்சிட்டு இருக்கிறான், என்னமோ தாளிச்சுலாம் ஊத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆமாங்க, தாளிச்சு தான் ஊத்துறேன். இது சமையல் தான். என்ன சமையல்னா நம்ம முடியை வளர வைக்கிறதுக்கான ஒரு சமையல் தான். அது என்ன சமையல்னா நம்ம முடியை சட்டுன்னு வளர வைக்கிறதுக்கான சட்னி. அதாவது ஒரு சிலவங்களுக்கு இந்த ஹேர் பேக் செஞ்சு கட்டுறது போடுறதுக்கு டயம் இருக்காது. அவங்களுக்கு வேலைங்க வேலை வேலைன்னு இருப்பாங்க, அவங்களுக்கு பிஸியாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சட்னி, அதாவது காலையில் எப்படி சட்னி அரைப்போம்ல, இட்லி தோசைக்கு சட்னி அரைப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக இந்த சட்னி அரைச்சி சாப்பிட்டீங்க நீங்கள் காலையில் வந்து சத்தானது சாப்பிட்டாவும் இருக்கும், உங்கள் முடிக்கு வளர வைக்கிறதுக்கான தெம்பு சேர்த்த மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இந்த சட்னி. இந்த சட்னியை நீங்கள் சாப்பிடுங்க. மற்ற சட்னியை சாப்பிட்றத விட இந்த சட்னியை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் இருக்கும், உங்கள் முடியும் வளரும். முடி வளர்றதுக்கான உங்களுக்கு ரெண்டும் அதாவது ரெண்டு ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதாவது இந்த சட்னி மற்ற சட்னி மாதிரி டேஸ்ட்டாக இருக்குமா, நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு இதாக இருக்குமே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், மற்ற சட்னியெல்லாம் தூக்கி சாப்பிட்ற இந்த சட்னி அப்படி இருக்கும் டேஸ்ட்டும் இருக்கும், உங்களுக்கு முடியும் வளர வைக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உத்தரவாதம் தரலாம். அப்படி என்னடா சட்னி இது, எந்த சட்னியில் என்னடா இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. உண்மையிலங்க சத்தான சட்னி தான் என்ன இருக்குன்னு சொல்கிறேன். அப்படி ஒன்றும் புது வகை சட்னி இல்லைங்க, நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச சட்னி தான். அதாவது கருவேப்பிலை சட்னி. கருவேப்பிலை வந்து இன்டேக்காக எடுங்க எடுங்கன்னு சொல்கிறோம். ஒரு சிலவங்க சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க. அதனால உங்க முடி வந்து உங்களுக்கு கழிஞ்சு போகிறது உங்களுக்கு தெரியாமலே இருக்குது. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், கருவேப்பிலையும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், காலையில் நீங்கள் டிஃபன் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், உங்கள் முடிக்கும் உங்களுக்கு சத்து கொடுத்த மாதிரியும் இருக்கும். இப்படி நீங்கள் இந்த சட்னியை செஞ்சு பார்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்கள் முடி வளர்றதை நீங்களே உணர்வீங்க. அப்படி என்ன இருக்குது இந்த கருவேப்பிலையில அப்படின்னு நினைக்காதீங்க. கருவேப்பிலை வந்து என்ன இல்லைன்னு அப்படின்னு சொல்லலாம். கருவேப்பிலை வந்து தாது சத்துக்கள் இருக்குது, விட்டமின் இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, செரிமான சக்தி உங்களுக்கு அதிகமாக தரும். அதுக்கப்புறம் உடல் எடையை குறைச்சி உங்களுக்கு வந்து உடம்பு ஃப்ளாட்டாக வைக்கும், அப்புறம் சுகர் வராமல் தடுக்கும், உங்களுக்கு லாங் ஹேரை கொடுக்கும். அந்த கிரே ஹேர்லாம் மறைய வச்சு உங்கள் ஹேரை வந்து நல்ல கருப்பாகவும் அடர்த்தியாகவும் லாங்காகவும் உங்கள் முடி அப்படி வளர வைக்கும் இந்த கருவேப்பிலை. இதனால் கருவேப்பிலை வந்து ஏகப்பட்ட நன்மை இருக்குது. இது தெரியாமல் நம்ம இதெல்லாம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா தட்டுக்கு வெளியே தான் இருக்கும் இந்த கருவேப்பிலை. நம்ம தட்டுக்கு வெளியில வைக்க வைக்க நம்ம முடி வந்து வெளியில போய்கிட்டே தான் இருக்கும். அதனால கருவேப்பிலை ஒதுக்காம நம்ம வந்து சாப்பிட்டு வந்தோம் வைங்களேன், நம்ம முடி நம்மளை விட்டு ஒதுங்கி போகாம நம்ம கூடயே இருக்கும். நீங்க எப்படி கருவேப்பிலை எடுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் டேஸ்டியாக சாப்பிட்றதுக்காக வேண்டி உங்களுக்கு கருவேப்பிலை வச்சு அது கூட என்னெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். அதை நீங்க செஞ்சு பாருங்க. இந்த கருவேப்பிலை சட்னி கூட என்னெல்லாம் சேர்த்து செஞ்சிருக்கேங்கிறத, என்னெல்லாம் தேவைங்கிறத வாங்க உள்ள போய் பார்க்கலாம். முதல்ல நீங்கள் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து உங்கள் முடி வளர்றதை கூட்டும். நல்லெண்ணெயை வச்சு சேர்த்துட்டு அது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா உங்களுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அதை கொஞ்சம் நல்லா வறுத்து எடுங்க. அதாவது வறுத்து எடுக்கிறோன்னா உங்களுக்கு அந்த வறுக்கும் போதே தெரியும், லைட்டாக உங்கள் கலர் மாறும். அதுக்கப்புறம் அது கூட என்ன தேவைன்னா உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்த்து அதையும் நீங்கள் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கும்போது ரொம்ப கறியை விடாமல் வந்து லைட்டாக கலர் மாறும், அதிலே மாற்றிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மிளகா போட்டுருங்க, காஞ்ச மிளகா. உங்களுக்கு எவ்வளோ உரப்பு தேவையோ எவ்வளோ போட்டுருக்கீங்களோ அதை பார்த்து போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் சிறிதளவு கொஞ்சம் வந்து புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வறுத்து எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஸ்மெல்லும் வரும். அந்த வாசம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும், வறுக்கிற ஸ்மெல்லு. அதுக்கப்புறம் வந்து கலர் நல்லா பொன்னிறமாக மாறும். இப்போ பொன்னிறமாக மாறிடுச்சு. அப்படி மாறின உடனே நீங்கள் தேங்காய் கொஞ்சம் நான் ஒரு துண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. இதோட இன்னொன்று சேர்க்க போனால் அதுதான் முக்கியமான ஹீரோ நம்ம யார், கருவேப்பிலை. அவரை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது கருவேப்பிலை வந்து நல்ல இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. க்ளீனாக நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அதை ஒரு கருவேப்பிலை வந்து ஒரு கைக்குத்த எடுத்து போடுறேன். இந்த கருவேப்பிலை வந்து போட்டு நீங்கள் வந்து வதக்கி எடுக்கணும். வதக்கி எடுக்கிறேன்னா அந்த கருவேப்பிலோட பச்சை வாடை வந்து போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுதான் பதம். நீங்கள் வதக்கும் போதே உங்களுக்கு ஸ்மெல் வரும். அந்த பச்சை வாடை போன உடனே நீங்கள் வந்து நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த சுவையான சட்னி ரெடி. இது நீங்கள் சுவையான சட்னியை நீங்கள் இட்லிக்கு தொட்டுக்கிட்டாலும் சரி, தோசைக்கு ஊற்றிக்கிட்டாலும் சரி, வேற எப்படி சாப்பிட்டாலும் சரி, உங்கள் உடம்போட இந்த கருவேப்பிலை வந்து சேரணும். அப்படி சேர்ந்துருச்சுன்னா உங்கள் முடி வளர்றதை யாராலையும் தடுக்க முடியாது. உங்கள் முடி லாங்காகவும் வளரும், கருப்பாகவும் வளரும், அடர்த்தியாகவும் வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friend.